ஓம் கருக்காக்கும் நாயகியே போற்றி. ஓம் கர்ப்பரக்ஷாம்பிகையே போற்றி. ஓம் கருகாவூர் தேவியே போற்றி. ஓம் கஷ்டங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஈஸ்வரனின் இதய கனியே போற்றி. ஓம் கருகாவூர் எந்தையின் கண்மணியே போற்றி. ஓம் முல்லைவனநாதரின் சுந்தரியே போற்றி. ஓம் மூவுலகும் காக்கும் அன்னையே போற்றி. ஓம் மைந்தன் வேண்ட வரம் தருவாய் போற்றி. ஓம் மாதர் மனம் மகிழ்ச்சி செய்வாய் போற்றி. ஓம் எங்கும் தீராத குறை தீர்ப்பவளே போற்றி. ஓம் எங்களை என்றும் காப்பவளே போற்றி. ஓம் பிள்ளைக்களி தீர்க்கும் பேரொளியே போற்றி. ஓம் பிறவி பயன் தந்து அருள்வாய் போற்றி. ஓம் பிண்டமாய் இருக்கும் கருவளர்ப்பாய் போற்றி. ஓம் பிரம்மனின் படைப்புக்கு உயிர் தருவாய் போற்றி. ஓம் முல்லை வனத்தில் அரசாள்வாய் போற்றி. ஓம் நித்தித்ருவர் தொழுத நித்திலமே போற்றி. ஓம் நற்றவத்திற்கு அருளும் நாயகியே போற்றி. ஓம் நாடி வரும் பக்தர் துயர் களைவாய் போற்றி. ஓம் சர்வ வல்லமை பெற்ற ஈஸ்வரியே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனின் சரிபாதியே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்க்கும் சங்கரியே போற்றி. ஓம் சார்ந்து நிற்போரை ரட்சிப்பாய் போற்றி. ஓம் பெண்கள் கருவறையை காப்பவளே போற்றி. ஓம் பிரியமுடன் எங்களை வாழ்த்துவாய் போற்றி. ஓம் பாதியில் கலையாத கருத்தந்தாய் போற்றி. ஓம் பாரினில் மகிழ்வான் வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நெய்யாலே படிமெழுக நீ மகிழ்வாய் போற்றி. ஓம் மெய்யான பக்திக்கு உருகிடுவாய் போற்றி. ஓம் தூய்மையுடன் வணங்குவோர் துயர் துடைப்பாய் போற்றி. ஓம் வாய்மையுடன் வரம் தந்து வளம் தருவாய் போற்றி. ஓம் வேதிகைக்கு அருள் சுரந்த அன்னையே போற்றி. ஓம் வேண்டுபவர் அருகினில் வந்திடுவாய் போற்றி. ஓம் வனிதையரின் வாழ்விற்கு வரமாலாய் போற்றி. ஓம் வாழ்நாளில் வழிகாட்டும் வடிவழகே போற்றி. ஓம் கலைந்த கர்ப்பம் உருவாக்கி உயிர் கொடுத்தாய் போற்றி. ஓம் காமதேனு அழைத்து தாய்ப்பால் தந்தாய் போற்றி. ஓம் தம்பதியாய் வருவோருக்கு தஞ்சமளிப்பாய் போற்றி. ஓம் தாயே உன் அருள் என்றும் தரவேண்டும் போற்றி. ஓம் வலக்கரத்தால் அபயமளிக்கும் வனிதாமணியே போற்றி. ஓம் இடக்கரத்தால் கர்ப்பத்தை காத்து நிற்பாய் போற்றி. ஓம் பத்மபீடத்தில் அமர்ந்திருக்கும் பார்வதியே போற்றி. ஓம் பிரசவத்தில் துணையிருக்கும் பெரிய நாயகியே போற்றி. ஓம் கருகாமல் கருக்காக்கும் கண்மணியே போற்றி. ஓம் கற்புரியில் வசிக்கும் கற்பகமே போற்றி. ஓம் அகில உலகம் காக்கும் லோகநாயகியே போற்றி. ஓம் அன்னை என்ற அருள் தந்து துயர் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் மாதவிவனேஸ்வரின் மாதரசியே போற்றி. ஓம் முல்லைக்கொடி இடையே வந்த மெல்லியனே போற்றி. ஓம் ஈஸ்வரனின் இதயத்தில் வீற்றிருப்பாய் போற்றி. ஓம் ஈரேழு உலோகத்தையும் என்றும் காப்பாய் போற்றி. ஓம் கடம்பவன சுந்தரியே கற்புக்கரசியே போற்றி. ஓம் காலம் பூராவும் கற்பை காப்பவளே போற்றி. ஓம் கல்லாக நின்று கருணை பொழிவாய் போற்றி. ஓம் கதிரொளியே கனகமே கண்மணியே போற்றி. ஓம் மலடி என்ற பெயர் நீக்கும் மங்களமே போற்றி. ஓம் மங்கையர்க்கு அருகிலிருக்கும் மந்திரமே போற்றி. ஓம் மருத்துவர்க்கும் சக்தி தரும் மாதவியே போற்றி. ஓம் மறுமையிலும் உடனிருந்து மகிழ்விப்பாய் போற்றி. ஓம் அசையும் கருவை அலுங்காமல் காப்பாய் போற்றி. ஓம் அகிலத்தின் இயக்கத்தில் ஆனந்திப்பாய் போற்றி. ஓம் அம்மா என்றுன்னை ஆராதிப்பேன் போற்றி. ஓம் அம்மாவாய் என்னை ஆக்கினாய் போற்றி. ஓம் மகேஸ்வரி உலகையே ஆள்கிறாய் போற்றி. ஓம் மங்களங்கள் பல தரும் மாதாவே போற்றி. ஓம் ஸ்ரீசக்கர வாசினி ஸ்ரீதனமே போற்றி. ஓம் சத்துரு பயம் நீக்க சரணடைந்தேன் போற்றி. ஓம் பிள்ளையில்லா தவிப்புக்கு பிரசாதமளிப்பாய் போற்றி. ஓம் பிரபஞ்சத்தில் பெண்களை காப்பவளே போற்றி. ஓம் பகவானின் பிரதியே பரதேவதையே போற்றி. ஓம் லிரத்யநாமாய் என்னுடன் இருப்பவளே போற்றி. ஓம் உற்சாகமாய் தோன்றும் கர்ப்பம் காப்பாய் போற்றி. ஓம் ஒழுங்காய் என் பிள்ளை பிறக்க செய்வாய் போற்றி. ஓம் உன்னையன்றி யாருமில்லை சரணடைந்தேன் போற்றி. ஓம் ஊரார் மெச்ச நான் வாழ வாழ்த்துவாய் போற்றி. ஓம் காந்த கண்ணழகி முத்துப்போல் பல்லழகியே போற்றி. ஓம் மின்னும் மூக்கழகி புன்முறுவ சிரிப்பழகி போற்றி. ஓம் சொர்ணமும் வைரமும் மின்ன ஜொலிக்கும் அழகியே போற்றி. ஓம் ஒய்யார வடிவழகி அருள்மணக்கும் பேரழகியே போற்றி. ஓம் துக்கங்கள் தீர்க்கும் துணையே போற்றி. ஓம் துன்பமில்லாத வாழ்வருளும் தேவியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்க்கும் சங்கரியே போற்றி. ஓம் சலனமில்லா வாழ்வருளும் சாம்பவியே போற்றி. ஓம் மழலை செல்வம் தர மனமிறங்குவாய் போற்றி. ஓம் மாதர்க்கு நீ என்றும் அரணாவாய் போற்றி. ஓம் கதியென்று நம்பினவர்க்கு கருணை செய்வாய் போற்றி. ஓம் கண்டவுடன் கஷ்டம் தீர்க்கும் கௌரியே போற்றி. ஓம் நெஞ்சிற் கவலைகள் நீக்குவாய் போற்றி. ஓம் செஞ்சுடர் குங்குமம் தரித்தாய் போற்றி. ஓம் அஞ்சுமென் மனத்துக்கு ஆறுதலே போற்றி. ஓம் தஞ்சம் நீயே தாமரையே போற்றி. ஓம் சக்தியின் வடிவமே போற்றி. ஓம் பக்தியுடன் தொழுவோரின் பரதேவி போற்றி.
ஓம் நித்தம் உன் அருள் வேண்டி நமஸ்கரித்தேன் போற்றி. ஓம் நீ இருக்க பூவுலகில் பயமில்லை போற்றி. ஓம் மனமெல்லாம் நீ நிறைந்தாய் மகேஸ்வரி போற்றி. ஓம் மங்கள வாழ்வு தந்து மகிழ்விப்பாய் போற்றி. ஓம் மங்கையரின் கற்பை காக்கின்றாய் போற்றி. ஓம் கருகாவூர் அரசியே கருணாரசமே போற்றி. ஓம் தலைமுறை தழைக்க செய்யும் தாயே போற்றி. ஓம் குலம் வாழ மகளுறும் மாதே போற்றி. ஓம் சகலரும் உன் சக்தி சார்ந்தோர் போற்றி. ஓம் சோர்வு நீங்க உன் பாதம் சரணடைந்தோம் போற்றி. ஓம் ஜெயம் வேண்டும் ஜெயம் வேண்டும் போற்றி. ஓம் ஜகத்தினில் எங்கள் சக்தி ஓங்க வேண்டும் போற்றி. ஓம் ஜீவனை ஜனிக்க வைக்கும் ஜெகன்மாதா போற்றி. ஓம் ஜெயமங்களம் ஜெயமங்களம் ஜனனியே போற்றி.